சிம்மராசிக்கார நண்பர்களே, தடைகளை நீக்கி வெற்றியை கையில் கைப்பற்றக்கூடிய ஒரு முக்கியமான காலகட்டத்தில் நீங்க இருக்கீங்க. அக்டோபர் இரண்டாம் தேதிக்கு மேல உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய பிரகாச ஒளிகள் வீசப்போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். இது எதை நோக்கி பிரயாணிக்க போகுது அப்படின்னா, நீங்க எதை நோக்கி நீங்க வந்து ஸ்டெப் எடுத்து எந்த ஒரு விஷயம் வந்து தடைப்பட்டு நின்றுட்டு இருந்ததோ அந்த எல்லா விஷயத்துக்குமே சக்சஸ் கிடைக்கக்கூடிய ஒரு நாட்கள். உடல் ரீதியான உபாதைகள்ல இருந்து வெளியே வரலாம், எந்த ஒரு ப்ராப்ளமே கிடையாது. உடல் வந்து ஆரோக்கியமாக ஆகக்கூடிய ஒரு முக்கியமான நாள் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப நாளாக அவதிப்பட்டு இருக்கிறேன் சார், அந்த பிரச்சனைகள் கொஞ்சம் சரியானா பரவாயில்ல. ரொம்ப நாளாக அந்த கடனில் அவதிப்பட்டு சார், அந்த கடன்லாம் கொஞ்சம் சரியானா பரவாயில்ல. ஃபினான்ஷியலாக ரொம்ப டவுனில் இருக்கு சார், அந்த ஃபினான்ஷியலாக கொஞ்சம் டைட்டானா ஃபினான்ஷியலாக கொஞ்சம் சரியானா பரவாயில்ல அப்படிங்கிறீங்களா இந்த வரக்கூடிய நாட்கள் ஒரு பொக்கிஷமான நாட்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு அவங்களோட குணாதிசயம்னு பார்த்தா கோவக்காரங்க. இந்த சிம்ம ராசிக்காரங்க ரொம்ப திமிரு பிடிச்சவங்க. சிம்ம ராசிக்காரங்க எது சொன்னாலும் கேட்க மாட்டாங்க இப்படி நிறைய பேர் சொல்லுவாங்க. சிம்ம ராசியும் சரி, சிம்ம லக்கினமும் சரி. ஆனா இந்த சிம்ம ராசிக்கே உரிதான ஒரு குழந்தை குணம் ஒண்ணு இருக்கு. இந்த சிம்ம ராசிக்காரங்க என்ன அடம் பிடிச்சாலும் இல்லைன்னு கேட்டு வந்து அள்ளி கொடுத்துருவாங்க. யாராவது இல்லைன்னு சொல்லிட்டு அள்ளி கொடுத்துருவாங்க. இவங்க ஏமாந்தவங்க கிடையவே கிடையாது. இந்த சிம்ம ராசிக்காரர்கள் ஏமாந்தவங்க கிடையாது. ஆனா தெரிஞ்சே ஏமாறினாலும் அவங்க சந்தோஷப்படுவாங்க. ஒருத்தன் வந்து இல்லைன்னு கேட்கறான், மனசுக்கு ஒரு பிடிச்சிருச்சு, கொடுக்கணும்னு தோணிருச்சு, அவன் ஏமாத்தினாலும் தெரிஞ்சாலும் இவங்க கொடுத்துருவாங்க. இது மாதிரி நிறைய பேருக்கு நீங்க பாவம் பார்த்து நீங்க வந்து கொஞ்சம் ஏமாந்தது கொஞ்சம் அதிகமேன்னு சொல்லலாம். உங்களுடைய குடும்ப நண்பர்களாக இருந்தாலும் சரி, குடும்பத்தில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இந்த சிம்மராசிக்காரர்கள்ட்ட கொஞ்சம் பாவமா நடிப்பாங்க. ஏன்னா இந்த சிம்மராசிக்காரர்கள் கொஞ்சம் இலகிய மனம் கொண்டவர், ஈஸியாக கொடுத்துருவார். ஏமாந்து கொடுக்கல, அவர் தெரிஞ்சே தான் கொடுக்குறார். ஸோ அந்த அளவுக்கு இந்த சிம்மராசிக்காரர்கள் ஒரு குணாதிசயத்துல ஒரு கடவுளுக்கு சமமானவர், ஒரு குழந்தைக்கு சமமானவர். இந்த சிம்மராசிக்காரரை பொறுத்த வரைக்கும் அவருடைய வாழ்க்கையில் முன்னேறக்கூடிய ஒவ்வொரு ஸ்டெப்புக்குமே வந்து கடவுள் அவருக்கு உறுதுணையா வந்து அமைஞ்சிருக்கும். இந்த சிம்மராசிக்காரர்கள் தற்போதைய நிலைமையில ஒரு சென்டர் ஆக்சிஸ்ல இருக்கார். சென்டரா நின்றுட்டு எந்த பக்கம் போகலாம், எந்த பக்கம் போனா நன்மை கிடைக்கும். ஒரு ஒரு விஷயத்துக்காக போராடிட்டு இருக்கோம், ஒரு பத்து பதினஞ்சு வருஷமா போராடிட்டு இருக்கோம், அந்த விஷயம் வந்து கிடைக்குமா? கண்ணு முன்னாடி ஒரு இரண்டு மூன்று வழிகள் தெரியுது. அந்த வழியில ஒரு வழியில போனா கொஞ்சம் சிக்கல் தான், கொஞ்சம் ரிஸ்க் தான். இன்னொரு வழியில போனா கொஞ்சம் பயம் இல்லை, இருந்தாலும் எனக்கு அந்த சிக்கல் இல்லாம இருக்கிற ஒரு வழி வந்து எனக்கு ஒரு நம்பிக்கை இல்லாம இருக்குது அப்படின்னு இருப்பீங்க. காதல்ல கொஞ்சம் ஒரு முன்ன பின்ன இருக்கும், திருமண வாழ்க்கையில கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். ஸோ இந்த மாதிரி உங்களுடைய காதல் லைஃபாக இருந்தாலும் சரி, தொழில் லைஃபாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, ஒரு கேள்விக்குறியான ஒரு இடத்துல இருப்பீங்க. இந்த இடத்துல இருந்து அடுத்த ஸ்டெப்புக்கு நான் எப்படி சார் மூவ் ஆகுறது அப்படின்னு தவிச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா அதற்கான வழி பிறக்கக்கூடிய ஒரு முக்கியமான காலகட்டம் இந்த அக்டோபர் இரண்டுக்கு மேல. அந்த அக்டோபர் இரண்டுக்கு மேல நீங்கள் இருக்கக்கூடிய ஒவ்வொரு லொகேஷனும், இப்போ நீங்க ஒரு இடத்துல இருக்கீங்க அப்படின்னா அந்த இடத்துல இருந்தே நீங்க வந்து வேற இடங்களுக்கு மாறலாம் அப்படின்னு நினைச்சிருப்பீங்க. ஆனா அந்த இடத்துல இருந்தே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றமும் நல்ல முன்னேற்றமும் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இதுவும் உங்களுடைய தசாபுத்தியை நோக்கியது.
மோஸ்ட்லி இப்போ சிம்மராசிக்காரர்களுக்கு சுக்கிரனுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். தசாபுத்தியின் பால் நீங்கள் வந்து செக் பண்ணிங்க அப்படின்னா கொஞ்சம் சுக்கிரனுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். தனிப்படையாக நீங்கள் ஒரு டைம் ஜோதிடம் பார்த்துக்கணும். இப்போ நடுநிலைமையில இருந்து நீங்கள் வந்து எந்த பக்கம் போகிறோன்னு தவிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஜோதிடம் பார்த்துருங்க. கீழே ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். ஒருவேளை உங்களை லோக்கல்லே இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களை நல்ல ஜோதிடராக பார்த்து நீங்கள் ஒரு டைம் பார்த்துட்டு உங்களுடைய தசாபுத்தி எந்த பக்கம் இருக்குது, எப்படி இருக்குது அப்படிங்கிறதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய லைஃப் வந்து நீங்கள் அமைச்சிக்கலாம். நிறைய பேர் கேட்குறீங்க, சார் ஃபோன் நம்பர் எங்கே இருக்குது, எங்கே இருக்குது, எங்கே இருக்குன்னு. கீழே டிஸ்கிரிப்ஷனில் யூடியூப்பில் பார்த்துட்டீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, ஃபேஸ்புக்கில் பார்த்துட்டீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்குது. தயவு செஞ்சு அந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி பேசி தெரிஞ்சுக்கலாம். இந்த ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு இவர்களைப் போல ஒரு உழைப்பாளி யாரும் கிடையாது. இவர்களைப் போல ஒரு ஐடியா கிரியேட்டர் யாருமே கிடையாது. என்ன ஒன்று, டக்குன்னு கோவப்பட்டுருவீங்க, டக்குன்னு சின்ன சின்ன விஷயத்துல வந்து ஜெர்க்காயிருவீங்க. அதனால ஒரு ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு டம்ளரில் வந்து ஒரு டக்கு டக்கு டக்குன்னு ஒரு அடுக்கிட்டே வரீங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு பில்டிங் மாதிரி பொம்மை குழந்தைங்களாம் விளையாடுவாங்கல்ல, இப்போ டம்ளரில் அடுக்கிட்டே வரீங்க, லைட்டாக ஒன்று காற்றுல வந்து ஆடும். நீங்கள் என்ன பண்ணுவீங்க, கோவத்தில் படப்படன்னு எல்லாத்தையும் தட்டிட்டுருவீங்க. உங்களுடைய அவசர புத்தி, கொஞ்சம் அவசர புத்தி, கோவத்தில் என்ன பண்ணிடுறீங்க, சின்ன ஒரு விஷயத்துக்காக பெரிய விஷயத்துக்கு கிளைச்சிடுறீங்க. இது நீங்கள் உண்மை அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அப்போ நீங்கள் கிளைக்கல அப்படின்னாலும் உங்களை பக்கத்தில் இருக்கிறவங்க தூண்டிடுவாங்க. இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு தற்போதைய நிலைமையில கூட இருக்கிறவங்களால கொஞ்சம் இது கொஞ்சம் அவங்க பார்த்துருந்தாங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நன்மை பிறக்கும். ஸோ இந்த சிம்மராசிக்காரர்கள் வாழ்க்கையில வெற்றி பெறுவதற்கு ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு நிமிஷமும் இவங்க வந்து உழைச்சிட்டே தான் இருப்பாங்க. சின்ன வயசுலேருந்து எங்களோட உழைப்பு எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்க உழைச்ச அளவுக்கு வீட்டில் யாருமே இருக்க மாட்டாங்க. அதே மாதிரி வீட்டில் இருக்கிறவங்க கொஞ்சம் உறுதுணையும் இவர்களுக்கு அதிகம். நட்பு வட்டாரங்களும் அதிகம். நட்பு வட்டாரத்தில் ஃபிஃப்டி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் உங்களுக்கு ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் உங்களை காப்பாற்ற நட்பாக இருக்கும், ஃபிஃப்டி பர்சன்டேஜ் உங்களுக்கு கவுத்துற நட்பாக தான் இருக்கும். அந்த ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கவுத்துற நட்பு, மீதி இருக்கிற அந்த ஃபிஃப்டி பர்சன்டேஜ் பேர் நல்லவங்க இருக்காங்கல்ல, அவங்க மேலே பாசம் வைக்கிறதுக்கே கொஞ்சம் யோசிச்சு வைக்கக்கூடிய அளவுக்கு இவங்க வந்து உங்களை வேலை காட்டிட்டு போயிருப்பாங்க. அந்த அளவுக்கு உங்களை நட்பையே வெறுக்கிற அளவுக்கு தான் சில நட்பு நண்பர்கள் வந்து உங்களை வந்து தூண்டுதலுக்குள்ளாக்கி அவங்க மேலே மரியாதை குறைவாக்கி மற்ற நண்பர்கள் மேலேயும் சந்தேகம் வர அளவுக்கு அவங்க வந்து நடந்துட்டு போயிருப்பாங்க. சிம்மராசிக்காரர்களுக்கு ஒரு மிகப்பெரிய உறுதுணை என்ன தெரியுமா? இவங்களுக்கு குலதெய்வத்தினுடைய அருள் எப்பவுமே கிடைக்கும். இந்த குலதெய்வத்தினுடைய ஆற்றலும் அருளும் எப்பொழுதும் கிடைக்கக்கூடிய இந்த சிம்மராசிக்காரர்கள் அவங்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சாலும் ஒவ்வொரு நொடியுமே கடவுளினுடைய ஆசி பெற்று அந்த இடத்துல ஸ்டெப்பு போய் எடுத்து வைக்கும் போது சின்ன சின்ன தடங்கல்கள் அவங்க சந்திச்சே இருப்பாங்க. இருந்தாலும் ஃபைனலாக எங்க அவுட்புட்டை ஜெயிச்சிருவாங்க. நீங்கள் ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு விஷயம் வந்து நீங்கள் நடத்தலாம்னு போறீங்க, ஒரு வீடு கட்டலாம் நீங்கள் வந்து போறீங்க, ஸ்டார்டிங்கில் ஸ்டெப் எடுக்கலாம்னு போறீங்க. இது வந்து உங்களுக்கு ஜாதக ரீதியாக வீடு கட்டக்கூடிய ஒரு நேரமாக இருந்திருக்கணும், ஓகேவா? அப்படி நீங்கள் போய் ஸ்டெப் எடுக்கிறீங்க. எடுக்கும் போது ஜாதகம் நல்லா இருக்குது, கையில் உங்களுக்கு பணம் வர ஓரளவுக்கு இருக்குது, ஸ்டெப் எடுக்கலாம்னு இருக்கிறீங்க. ஏதோ ஒரு டாக்குமெண்ட் பிரச்சனையா இருக்கும், வீடு கட்டுறதுக்கு ஏதாவது சொல்லுவாங்க.
மறுபடியும் அதை சரி பண்ணி அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஸ்டெப் எடுப்பீங்க, அப்புறம் வீடு கட்டிடுவீங்க, அது எல்லாமே ரெடி பண்ணி வச்சுங்க. அப்புறம் ஃபினான்ஷியலாக சின்ன சின்ன தடைகள் ஏற்படும், அதையும் நீங்கள் சரி பண்ணி வந்துடுவீங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயம் ஸ்டார்ட் பண்ண போறீங்க, ஒரு ஜெக்கு காட்டிரும், அதுக்கப்புறமேட்டு உங்களுக்கு வந்து சக்ஸஸ் ஆகும். திருமணத்துக்காக போவீங்க, கல்யாணம் ரெடி ஆகிற அளவுக்கு போவோம், மறுபடியும் ஸ்டக் ஆகும், மறுபடியும் ஒரு பிரச்சனை ஆகும், மறுபடியும் திருமணத்துக்கு ரெடி பண்ணுவீங்க, மறுபடியும் அது ஓகே ஆகிடும். குழந்தைக்காக போராடுவீங்க, குழந்தைய வந்து ஃபர்ஸ்ட் டைம் கொஞ்சம் இது பண்ணும், அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக குழந்தை பிறக்கும், ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் நினைச்ச மாதிரி லைஃப் செட்டில் ஆகும். ஸோ இந்த மாதிரி எந்த ஒரு வேலையுமே நீங்கள் வேலைக்கு போவீங்க, ஃபர்ஸ்ட் ஒரு வேலை ஓகே ஆகாது, மறுபடியும் அடுத்த வேலைக்கு போவீங்க, இப்படியே நிறைய இடத்துல வந்து உங்களை சுத்த வச்சுட்டு தான் வேலையுமே உங்களுக்கு செட் ஆகும். ஸோ சிம்மராசிக்காரர்கள் கொஞ்சம் ஜெர்க் அடிச்சு தான் மற்ற எல்லாமே செட் ஆகும். தொழில் ரீதியான விஷயங்களோட ஸ்டார்டிங்லாம் உங்களுக்கு பெரிய லாபங்கள்லாம் நீங்கள் வந்து பார்த்துருக்க மாட்டீங்க. அதனால நீங்கள் துவளவும் கூடாது, இறங்கி ஓடவும் கூடாது, அதீத பணம் போட்டு லாக் ஆகக்கூடாது. அதுதான் மெயின் இந்த சிம்மராசிக்கு. ஸோ ஒவ்வொரு படிக்கட்டும் வெற்றிக்கான ஒவ்வொரு தூண்களாக நினைத்து கொஞ்சம் பார்த்து பொறுமையாக ஹேண்டில் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் மாதிரி சக்ஸஸ் ஆன ஆள் உலகத்துலேயே யாரும் கிடையாது. அரசியல் பின்பலம் உங்களுக்கு அதிகம். அரசியல் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு உள்ள போனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு முதன்மையாக நிற்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு பவர் அதிகம். இருந்தாலும் உங்களை ஏமாற்றுவதற்கு பின்னாடியே உங்க கூடவே இருக்கிறவங்களே உங்களை ஏமாத்துறதுக்கான வாய்ப்புகளும் அதிகம். ஏன்னா சிம்மராசிக்காரர்கள் ஈஸியாக வந்து மேலே ஏறிடுவாங்க. அவர் கஷ்டப்பட்டோ ஏதோ ஒன்று பண்ணால் அவங்களுக்கு வந்து கடவுளே அருள் புரிஞ்சு அவர் வந்து ஆட்டோமேட்டிக்காக மேலே கொண்டு வந்துடும். ஆனால் மற்றவர்கள் உங்களோட இருந்தால் மட்டும்தான் மேலே வருவாங்க அப்படிங்கிற நிலைமை. ஸோ அதனால் என்ன பண்ணுவாங்க, உங்களோடய அசாம் மேலே வந்துட்டு உங்களை தட்டி விடுறதுக்கு பார்ப்பாங்க. ஸோ நீங்கள் அந்த இடத்துல நீங்கள் ஒரு வெற்றியை நோக்கி பிரயாணிச்சு ஒரு வெற்றியை பிடிச்சிங்க அப்படின்னா வெற்றிக்காக எவ்வளோ போராடினீங்களோ அதை விட அதிகமாக தக்க வச்சுக்கிறதுக்கு போராடணும். இப்போ நீங்களுமே பாருங்களேன், ஒரு குறிப்பிட்ட இதில் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சிருப்பீங்க, ஓரளவுக்கு வந்து சம்பாரிச்சு நிற்பீங்க. அப்போ தான் உங்கள் சொந்த பந்தம் உங்களோட நண்பர்கள் எல்லாம் வருவாங்க. நீங்கள் சம்பாரிச்சதோடு என்ன கஷ்டம் அப்படின்னா சம்பாரிச்சதை அவங்க இருந்து காப்பாற்றுறது தான் பெரிய கஷ்டமாக இருக்கும். இது வந்து சிம்மராசி மட்டும் நிறைய ராசி ஆப்டாக செட் ஆகும். ஆனால் இந்த சிம்மராசிக்கு இது அதிகமாகவே செட் ஆகும். இந்த சிம்மராசிக்காரர்கள் உடல் உபாதைகளில் கொஞ்சம் கவனம், உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம், வண்டி வாகனத்தில் கொஞ்சம் கவனம். ஸோ தேவையில்லாமல் மது பழக்கங்களோ இல்லை ஏதாவது தீய பழக்க வழக்கங்கள் இருந்துச்சுன்னா அதை அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டு பொழப்பு பார்க்க ஆரம்பிச்சிடணும். இன்னைத்த காலகட்டத்தில் வந்து அதை வந்து அந்த கெட்ட பழக்கத்தை விட்டுருங்க, நல்ல பழக்கத்தை மட்டும் கற்றுக்கோங்க. சிம்மராசியை கெடுக்கிறதுக்கு ஒரு முக்கியமான விஷயம் அதுதான். நட்பு வட்டாரங்களோ ஏதோ ஒரு நட்பு வட்டாரங்களோ உங்களுக்கு பழக்கி விட்டுருப்பாங்க, ஏதோ ஒன்று பண்ணிருப்பாங்க. அது மட்டும் இல்லைன்னா நீங்கள் ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் தங்கம்னு சொல்லிவிடுவாங்க. கோபம், மது இது மட்டும் உங்களுக்கு வேண்டவே வேண்டாம். சிம்மராசி ஒரு தெய்வத்தினுடைய ஆற்றல் பெற்ற ராசி, அவங்களுக்கு தொடவே கூடாது. அப்படி நீங்கள் இருந்துக்கோங்க. உடம்பு ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. தற்போதைய நிலைமையில உடம்பு ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம். அதனால இந்த தேவையில்லாத கெட்ட பழக்கங்களை கொஞ்சம் நிறுத்துறது ரொம்பவே நல்லது. அதே மாதிரி நீங்கள் வந்து இப்போ டிராவல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா வாகன போக்குவரத்துல ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. தண்ணி, நெருப்பு, இது ரெண்டுலையும் கொஞ்சம் கவனம் தேவை. நான் சொன்ன நாலே பாயிண்ட்ல கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. தண்ணி, நெருப்பு, வாகனங்கள், உடல் ஆரோக்கியம், இது நாலுலையும் கவனமாக இருந்துக்கோங்க. அவ்வளோதான்.
மற்றபடி உங்களுடைய சொத்து பிரச்சனைகளோ இதெல்லாம் கொஞ்சம் நிலுவையில தான் இருக்கும். தற்போதைய காலகட்டத்தில் கொஞ்சம் இந்த கேஸ்லாம் போயிட்டு இருக்கு அப்படின்னா பெரிய டக்குன்னு உங்களுக்கு வந்து முடிவு கிடைக்காது, கொஞ்சம் லேட்டாக தான் கிடைக்க ஆரம்பிக்கும். அது வந்து அப்படியே இழுபறியாக தான் இழுத்துட்டு இருக்கும். ஸோ அதனால பெரிய அவுட்புட் கிடைக்காது. உங்களுடைய ராசின்படி போகிற அளவுக்கு வளர்ச்சிக்கான நேரம், உங்களை வந்து பிரதிபலிக்கக்கூடிய நேரம். இப்போ நீங்கள் ஒரு வீடியோ போட்டீங்க, ஒரு யூடியூப்ல வீடியோ போட்டீங்கன்னா கூட கொஞ்சம் ஃபேமஸ் ஆகிட்டு இருப்பீங்க. பெரிய ஃபேமஸ் இல்லை அப்படின்னாலும் ஓரளவுக்கு உள்ளூர்லேயாவது உங்களுக்கு தெரிகிற அளவுக்கு நீங்கள் வந்து கொஞ்சம் ஃபேமஸ் ஆகிட்டு தான் இருப்பீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து இது வந்து ஒரு லக்ஸூரி லைஃப்னு சொல்லுவாங்க. சுக்கிரனுடைய ஆதிக்கம் இருந்தால் திரைத்துறையிலையோ இல்லை டிஜிட்டல்லையோ இல்லை மக்கள் மத்தியிலையோ உங்களை வந்து விளம்பரமாக்கும். அது நல்லபடியாக விளம்பரமாக்குறதும் கெட்டபடியாக விளம்பரமாக்குறதும் உங்களுடைய நடவடிக்கையை பொறுத்து இருக்கு. ஆனால் தற்போதைய நிலைமையில நல்லபடியாக விளம்பரமாக்குறது தான் நடந்துட்டு இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு உங்களுடைய உங்களை வந்து கவனிக்கக்கூடிய நபர்கள் அதிகமாகுவாங்க. இப்போ நீங்கள் எது பண்ணாலும் உங்களை வந்து கவனிப்பாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், எந்த விஷயம் செய்தாலும் ஒழுக்கமாகவும் உங்களை பார்த்து மற்றவர்கள் கற்றுக்கொள்ளும்படியும் நீங்கள் வந்து நடந்துக்கணும். உங்களை பார்த்து உங்களுடைய குழந்தை கற்றுக்குது அப்படின்னா உங்களோட வீட்டுக்குள்ளே நீங்கள் ஹீரோ. இப்போ உங்களை பார்த்து ஊரே பார்க்குது அப்படின்னா நீங்கள் என்ன நடக்கிறீங்களோ அதை பொறுத்தா நீங்களே ஹீரோவாக மாறுவீங்க. ஸோ அந்த அளவுக்கு உங்களுடைய நடவடிக்கைகள் ரொம்ப நல்லதாக அமையணும் அப்படிங்கிறது அந்த ஒரு முக்கியமான விஷயம். ஸோ உங்களுடைய மேனரிசம் படி தேவையில்லாத வம்பு வழக்குகளுக்கு நீங்களாவே போய் ஆஜராவீங்க. அந்த வல் அந்த வம்பு வழக்குகளை கொஞ்சம் நீங்கள் தள்ளி வச்சீங்க அப்படின்னா உங்களுடைய வெற்றிக்கு முதல் படியாக அந்த விஷயம் அமையுது. ஏன்னா உங்களுடைய பாதையை இப்போ நீங்கள் வந்து சரி பண்ண வேண்டிய நேரம். மற்றவங்களோட பாதையில் நீங்கள் போய் இப்போ நீங்கள் வந்து குறுக்க போய் நிற்கக்கூடாது. உங்களுடைய பாதையை சரி பண்ணீங்க அப்படின்னா சக்ஸஸ் நோக்கி பிரயாணிக்கிறதுக்கு இது ஒரு அருமையான காலகட்டம். எப்படி தொழிலையும் பரவாயில்லையா இருக்குது, குடும்பத்திலையும் பரவாயில்லையா இருக்குது, கல்வி சம்மந்தப்பட்டது, வருமானம் சம்மந்தப்பட்டது, திருமண தடைகள் நீக்குவதற்கும் இது சரியான ஒரு நேரமாக அமையுது, குழந்தை பேருக்கும் ஒரு சரியான நேரமாக அமையுது. இந்த நேரத்தில் நமக்கு என்ன தேவையோ அதை தான் நம்ம வாங்கிக்கணுமே தவிர மற்றவர்களுக்கு போய் நம்ம வந்து ஏதாவது ஹெல்ப் பண்ணுறேன், அது பண்ணுறேன், இது பண்ணுறேன், அவங்க பிரச்சனையை காப்பாற்றுறேன் அப்படின்னு நீங்கள் வந்து போகக்கூடாது. ஸோ இது வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயமா கருதப்படுது. தேவையில்லாத வம்பு வழக்குகளுக்கு தலையிடவே கூடாது அப்படிங்கிறது ஒரு முக்கியமான பாயிண்ட். ஸோ மற்றபடி உங்களுக்கு எந்த கருத்துக்கள் இருந்தாலும் சரி கட்டாயம் நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் பதிவிடலாம். அதே மாதிரி தயவு செஞ்சு கீழே தான் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். இல்லைன்னா ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா மேலே ஸ்க்ரீன்லேயே நம்பருக்கு அந்த நம்பர் பண்ணுங்க. இல்லைனா வாட்ஸ்அப் குரூப் இருக்குது, அதில் ஆட் ஆகிட்டீங்க அப்படின்னா அதில் நம்பர் போடுவோம். அதில் நீங்கள் வந்து ஃபோன் பண்ணி ஜோதிடர்கிட்ட ஜோதிடர்கிட்ட பேசிக்கலாம். வேறு எந்த ஒரு கருத்துக்களாக இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணிவிட்டு ஃபோன் நம்பர் ஃபோன் பண்ணி கூட நீங்கள் பேசி தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் ஃபேஸ்புக்கில் நீங்கள் பார்த்துருக்கீங்க அப்படின்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. யூடியூப்ல பார்த்துருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் அப்படின்னு கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். எல்லோருக்கும் நன்றி.